பையனுக்கோ திருமண வரன் பார்க்கும் பொழுது வசதி வாய்ப்புகள் கூடுதலாக இருந்தால் மட்டுமே வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துல இந்த வசதி வாய்ப்பு, நிலம் இது எல்லாமே வந்து பொருள் காரகத்துவத்துக்கு சேரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ உயிர் காரகத்துவத்துக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்காமல் பொருள் காரகத்துவத்துக்கு மட்டுமே மதிப்பு மரியாதையும் கொடுக்கிறார்கள் இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில். அதனால்தான் எல்லார் இடத்துலையுமே வந்து திருமண வாழ்க்கையானது தடைகள் காரணமே அதுதான். இன்று எல்லாமே சொல்லக்கூடியது கிரகநிலையினால் மட்டுமே திருமண தடைகள் ஏற்படுகிறது என்று சொல்கிறார்கள். இது தவறான ஒரு விஷயமாகும். என்னைக்கு ஒரு மனிதர்கள் வந்து பொருள் காரகத்துவத்துக்கு அதிகமாக ஆசைப்படுகிறார்களோ அன்றையிலிருந்தே திருமண வாழ்க்கையானது தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. 30 வயது கடந்தும் திருமணம் ஆகாமல் இருப்பதற்கான காரணம் பொருள் காரகத்துவத்துக்கு மனிதர்கள் வந்து விருப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஒரு பெண் வந்து ஒரு பையனுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு சொன்னால், ஆனால் அந்த அவங்க வந்து அந்த பெண்ணுக்கு பிடிச்ச ஒரு பையன் இருக்கும் பட்சத்தில் அந்த பையனுடைய குடும்ப சூழ்நிலை, அதாவது பேக்ரவுண்டு, நிலம் வசதி, சொத்து சுகம், இதுதான் வந்து பெண் வீட்டார்கள் பார்க்கிறார்கள். ஆனால் பொண்ணுடைய குணாதிசயங்கள் வந்து யாருமே இங்கே பார்ப்பது கிடையாது. பொண்ணுக்கு பிடிச்சிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பது கிடையாது. அவர்கள் வந்து வாழக்கூடிய தன்மைகள் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் எண்ணற்ற வகையில் வந்து வசதி இல்லைனாலும் நல்ல அன்போடும் பாசத்தோடும் பணிவோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மனதில் வந்து எப்படி வாழ்வார்கள் என்று நெகட்டிவாகவே மனதில் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், மற்றவங்க என்ன பார்ப்பாங்க, மற்றவங்களுக்காகவே இன்று வாழ பழகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள்.